இந்த கார்த்திக் இப்போ அஞ்சலி, அதாவது தன்னோட பொண்டாட்டி அஞ்சலியையும் அதே மாதிரி தன்னை பெத்தெடுக்காத இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க தான் நம்மளோட கடவுள், நமக்கான ஒரு நியாயத்தை வந்து இப்போ வாங்கி கொடுக்க போகிறது இவங்க தான். ஏன்னா கௌதமும் இலக்கியா, கௌதமும் அவங்க பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு அந்த சொத்து, அதாவது தனக்கு சேர வேண்டிய சொத்தை ஆட்டிய போட்டிருக்காங்க. இவ்வளோ நாள் வந்து இப்போ அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் சொத்துல உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் பயங்கரமான கோவத்தோடு இருந்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் நமக்கான ஒரு நியாயத்தையும் நமக்கான ஒரு நீதியையும் நமக்கான சொத்தையும் நமக்கு வாங்கி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்த கார்த்திக்கு இவ்வளோ பெரிய அதிர்ச்சி சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போது இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு வக்கீலை பார்த்து வக்கீல்கிட்ட பேசிட்டு வந்திருக்காங்க. இந்த பிரச்சனையில், அதாவது இந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் முடிச்சு கொடுங்க, இந்த மொத்த சொத்துமே கார்த்திக் பேருக்கு வரணும், அதுக்காக என்ன இல்லீகலான வேலை இருக்கோ அது எல்லாத்தையுமே பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாங்க. இதில் கார்த்திக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இவங்க எல்லாமே வந்து இவங்க நினச்ச மாதிரி நடந்துட்டுருக்கு. இது உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். அதே மாதிரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திக்கே தெரிய வருது அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அதாவது கார்த்திக் இருந்துட்டு கொஞ்சம் வெளியே போயிருக்காரு. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இலக்கியா ரெண்டு பேரையுமே மீட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஒரு டைமில் கார்த்திக் கோவத்தோடு தான் இருந்தார். ஆனால் கௌதம் போட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ஷ ஷர்ட்டை வந்து பார்த்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மனசுடைஞ்சு போக ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அவருக்குள்ளேயே ஏதோ ஒரு ரியாக்ஷன் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த ஷர்ட்டு நம்ம கார்த்திக் வாங்கி கொடுத்தது. அங்கேருந்து எதுவுமே பேசாமல் கார்த்திக் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாரு. அங்கே எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கலை. அதாவது அவங்க நார்மலாக சொல்லக்கூடிய விஷயத்த சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க செய்யலை. அதே மாதிரி இப்போது கார்த்திக்கு ஒரு சில உண்மைகள்லாம் தெரிய வருது. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவ, அஞ்சலி தன்னோட பொண்டாட்டி, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நடந்த பிரச்சனைகள் அநியாயத்துக்கு எல்லாத்துக்குமே குரல் கொடுத்தா அப்படின்ற மாதிரி நினச்சி தான் தன்னோட த பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா தலையில் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருந்தார். ஆனால் அது எல்லாமே எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த புரிய வைக்கிற மாதிரி அஞ்சலியோட ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருந்துகிட்ருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கோவிலில் வச்சு இந்த மாதிரி என் அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கௌதமே அவங்க அப்பா கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியும், அவங்க அப்பா அவங்க அம்மா கிட்ட சொன்ன மாதிரியும், அவங்க அம்மா வந்து இங்கே சொல்கிற மாதிரியும் ஒரு சீனை வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. இப்போது அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறமா, அதாவது இப்போது நம்ம அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி, அஞ்சலி அந்த சொத்து எல்லாமே கார்த்திக் மாப்பிள்ளை பேருக்கு வந்துடும்ல, எல்லாமே ஓகே தானே, எல்லாமே பர்ஃபெக்டாக முடிஞ்சது தானே, அந்த கௌதமும் இலக்கியாவும் பணக்காரங்களாக இருக்கக்கூடாது, ஏழையாக மாறிடணும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சொல்லிட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி வந்துட்டு என்னம்மா பேசிகிட்டு இருக்க நீ, அதாவது அவங்க சொல்கிறாங்க இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்கிட்டு நீயும் கார்த்திக்கும் சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொத்த சொத்தோட வச்சு வாழணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, என்னம்மா பேசிகிட்டு இருக்க நீ, முட்டாளா என்ன? நான் என்ன கார்த்திக் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கா இவ்வளோவையும் பண்ணிகிட்ருக்கேன்? நான் கார்த்திக்கோட சொத்து மட்டும்தான் வேணும், கார்த்திக்லாம் எனக்கு தேவையே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் அவனுக்கு அவன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆபத்து தான். கார்த்திக் பேரில் அந்த சொத்து இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது கிடைக்காது. மொதல் விஷயம் என்னென்னா, கௌதம் கிட்ட இருந்தும் இலக்கியா கிட்ட இருந்தும் அடித்து பிடுங்கும்போது அதை கார்த்திக் பேருக்கு மாற்ற போகிறதே கிடையாது. தாக்ஷாயினியும் எஸ்எஸ்கே அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிட்டாங்க, அந்த மொத்த சொத்தையுமே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா என் பேருக்கு தான் மாற்றணும், என் பேருக்கு கொஞ்சம் சொத்தும் எஸ்எஸ்கே அப்பா பேருக்கு கொஞ்சம் சொத்தும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுறதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணியாச்சு. கார்த்திக் பேரில் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதன்படி கார்த்திக்கிட்ட எல்லா விஷயத்தையும் பேசிட்டோம். அதாவது கார்த்திக்கோட பேரில் இந்த சொத்து மாறினா கண்டிப்பாக அது மிகப்பெரிய பிரச்சனையாகி கடைசியில் கௌதம் அதுக்கப்புறம் வெங்கட்ராமன் இவங்க எல்லாருமே மறுபடியும் அவங்க ஒரு கேஸை போட்டு இதை பிடுங்கிடுவாங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக்கோட மைண்டை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அவனும் முட்டாள்தனமாக சரி ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்து இப்போ என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவனும் ஓகே சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி ஃபோனில் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் அதாவது அஞ்சலி என்ன பேசிகிட்டு இருக்க நீ, கார்த்திக் மாப்பிள்ளையும் நீயும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு தானே இவ்வளோவையும் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அம்மா கொஞ்ச நேரம் அமைதியாக இருமா, இந்த சொத்துக்காக தான் எல்லாத்தையுமே நான் தாங்கிட்டு பொறுமையாக இருந்துட்டு இருக்கேன், இல்லைனா இந்த பைத்தியக்காரனை கூட்டுன்னு சுற்றணும்னு எனக்கு என்ன அவசியமா, இந்த சொத்து மட்டும்தான் எனக்கு முக்கியம், வேறு யாருமே எனக்கு தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே இதை கேட்டு நம்ம கார்த்திக் அப்படியே ஆனந்த கண்ணீர் வடிக்கிறதுக்கு பதிலாக ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காரு. இவ்வளோ நாள் அஞ்சலி பண்ணது எல்லாத்தையுமே பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிச்சாங்க, இப்போது ரத்த கண்ணீர் தான் வடிச்சாகணும், வேறு வழி கிடையாது. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கார்த்திக் வந்துட்டு செம்ம கோவத்தோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் என்னையே நம்ப வச்சு வந்து இப்போ என்ன கழுத்து அறுத்துட்டு இருக்கீங்களே எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் கௌதம் வந்து என்னை ஏமாத்துறாரு, என்னை ஏமாத்துறாரு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் இத்தனை நாள் வந்து இப்போ என்ன நான் இவ்வளோவையும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாத்தையுமே நீ தான் பண்ணியிருக்கிய அஞ்சலி, இதுக்கு மேலே உன்னை நான் சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோடு வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக் இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்போ தான் நம்ம மூளையை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து இப்போ என்ன தன்னோட மூளையை யூஸ் பண்ண போகிறாரு. இதுக்கு முன்னாடி எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாத்தையுமே முடிச்சாரு. அதே மாதிரி இந்த அஞ்சலியோட பேச்சு, இந்த தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு கௌதம் தான் கடத்தினது அப்படின்ற மாதிரி சொல்லி கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொன்னதுலேருந்து அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நினச்சிப்பது எவ்வளோ கேவலமான விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுருக்கோம், உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே நல்லவங்க தான், நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை தப்பாக நினச்சிருக்கோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக் யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் இவங்கள இவங்க வழியிலேயே போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் ஏற்கனவே எஸ்எஸ்கேவுக்கு அழிவு காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம இலக்கியா கேடு வச்சுட்டாங்க, உன்னோட பிறந்த நாள் விழா வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அன்னையோட எல்லாம் உன்னோட சாம்ராஜ்யமே தரமட்டமாக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திக்கு உண்மை எல்லாமே தெரிய வந்தது ரொம்பவே நல்ல விஷயம். அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதம்க்கு கௌதம் ஃபோனுக்கும் இலக்கியா ஃபோனுக்கும் ஒரு மெசேஜ் போகுது.
உங்களை நான் ஒரு இடத்துல மீட் பண்ணணும், வரீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி மொட்டையாக போகுது. அது யார் என்ன ஏது அப்படின்றதெல்லாம் தெரியல. அது மட்டும் இல்லாமல் இது யாராக இருக்கும், எதுக்காக இந்த மெசேஜ் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதமும் இலக்கியாவும் அங்கே போய் பார்க்கும்போது தான் நம்ம கார்த்திக் வந்து இருக்காங்க. அதாவது எந்த ஒரு வகையிலையும் நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுற விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது. அதாவது நம்ம கௌதமும் இலக்கியாவும் மீட் பண்ணுற விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கார்த்திக் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கார்த்திகை பார்த்தோன்னே, டேய் கார்த்திக் இங்கே என்னடா பண்ணுற நீ, உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்திருப்ப, நீ மட்டும் தனியாக வந்து நின்றுட்டுருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அதாவது கௌதம் கிட்ட வெறி வெறியும் கொஞ்சம் கோவமாக இருக்கிற வரைக்கும் மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்தார். ஆனால் கிட்ட வந்ததுக்கப்புறமா ஓடி போய் கட்டி பிடிச்சி கதறி அழுது, அண்ணா என்னை மன்னிச்சிருண்ணே, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தானே புரியுது, நான் ரொம்ப மிகப்பெரிய தப்பு பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு தப்பை எவனுமே பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தோட பேச ஆரம்பிச்சாங்க. இதை கோ கேட்ட உடனே, டேய் கார்த்திக் ஏன்டா இப்படி வந்து பண்ணிட்டு இருக்க, எதுக்காக என்கிட்ட நீ மன்னிப்பு கேட்குற, அப்படிலாம் மன்னிப்பு கேட்காத, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, அதை மட்டும் சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு, நான் இப்படி நம்பி ஏமாந்து மோசம் போவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அண்ணி சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, நீ சொன்ன, எவ்வளோ யாழ் எல்லாருமே வந்து இப்போ என்ன சொன்னீங்க, அந்த அஞ்சலி நல்லாவே இல்லை நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் நான் அவளை முழுசாக நம்பினேன். அவள் அந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே இந்த சொத்தை வந்து இப்போ எனக்கு மீட்டு கொடுக்கறதுக்காக தான் இவ்வளோ பெரிய பிளானை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுதான் கிடையாது, என்னை உங்ககிட்ட இருந்து பிரித்ததே இவங்க தான் இப்போ தான் எனக்கு புரியுது. அதே மாதிரி மொத்த சொத்தையுமே அவங்க ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா உண்மைகளுமே சொல்கிறாங்க. இப்போது இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்க யாருக்குமே தெரியாமல் எல்லா பிளானையுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. கடைசியில் இந்த எஸ்எஸ்கேவோட முகத்தை கிழிச்சு அஞ்சலியை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாரையுமே இந்த ஊரை விட்டு விரட்டி அடிக்க போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.